195வது நாளாக இஸ்ரேலை எதிர்த்து போரிடும் பாலஸ்தீன் போராளிகள். பல முனைகளில் இருந்தும் ஆக்கிரமிப்பு படைகள் மீது கடும் தாக்குதல். கன்னி வெடியில் சிக்கி சின்னாபின்னமான இஸ்ரேல் படை. பாலஸ்தீன விடுதலை குழு இஸ்ரேலின் அஸ்கலான் நகரம் மீது மீண்டும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியுள்ளது. போர் 195 நாட்களை கடந்தும் பாலஸ்தீன குழுக்கள் இஸ்ரேலை தாக்கி வருவது ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் பிரிகேட்ஸ் வடக்கு காசாவின் நெட்சரிம் பகுதியில் இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. பாலஸ்தீன விடுதலைக்கான மக்கள் முன்னணியின் இராணுவ பிரிவான Abu Ali Mustafa Brigades Deir al பாலாவில் உள்ள இஸ்ரேல் இராணுவ குழுக்களை நோக்கி ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாக கூறியுள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு படைகளின் இனப்படுகொலைக்கு எதிராக இந்த தாக்குதலை நடத்தியதாக அக்குழு தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியின் கிழக்கே இஸ்ரேல் இராணுவ நிலைகளை குறிவைத்து அல் அக்ஸா படை மற்றும் அல் நாசர் படையினர் கூட்டாக தாக்குதல் நடத்தினர். மத்திய காசாவின் அல் முக்ரகாவில் சுரங்கம் ஒன்றில் அல் கசாம் படையினர் நடத்திய கன்னிவெடி தாக்குதலில் இஸ்ரேல் படையினர் பலர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்க நுழைவு வாயிலில் வைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகள் இஸ்ரேல் படையினர் வருகையின் போது வெடிக்கச் செய்யப்பட்டது. அதில் சிக்கி பல ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் கொல்லப்பட்டதாக அல் கசாம் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பல இராணுவ வாகனங்களும் தகர்க்கப்பட்டதாக கூறியுள்ளது. இஸ்ரேல் படைகள் 195 நாட்களாக தாக்குதலை தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை குழுக்களை தோற்கடிக்க முடியாமல் திணறுவது குறிப்பிடத்தக்கது.